வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். சுத்தமாக வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது. அப்படியும் இல்லாட்டி உடம்புக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. படுத்தோம் அப்படின்னா தூக்கம் வரமாட்டேங்குது. அப்படியே மீறி தூக்கம் வந்துச்சு அப்படின்னா படுத்தே இருக்க சொல்லுது. சரி, இதையும் மீறி வேலைக்கு வெளியே போகலாம் அப்படின்னா வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரதை நினச்சா அதை விட பயமாக இருக்குது. எரிச்சலாக வருது. வீட்டுக்கு போகணும்னு நினச்சாலே வெறுப்பாகவும் எரிச்சலாகவும் இருக்குது. அப்படியே எங்காவது ஓடி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தில் இருப்போங்க. வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு நிம்மதியே இல்லைங்க. யாருக்குமே நிம்மதி இல்லை. ரெண்டே ரெண்டு பேர் தான் நாங்கள் இருக்கோம். இந்த ரெண்டு பேர்த்துக்கே வந்துட்டு சுத்தமாக நிம்மதிங்கிறதே இல்லைங்க. நல்லா தான் சாப்பிட்றோம், மூணு வேளையும் கரெக்டாக சாப்பிட்றோம், நல்லா தண்ணி குடிக்கிறோம், இதுக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க. ஆனால் மனசில் ஒரு நிம்மதியே இல்லை. வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் எனக்கு அவளை பார்த்தா பிடிக்கல, அவளுக்கு என்ன பார்த்தா பிடிக்கல, விரோதிகள் மாதிரி இருக்குது. வீட் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறத நினச்சாவே கோபம் கோபமாகவும் வருது, எரிச்சலாகவும் இருக்குது. அப்படியே எங்காவது ஓடி போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை பண்ணலாங்க. அப்போது இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கும் சரி கண் திருஷ்டி அதிகமாக இருக்குதுங்க. அந்த கண் திருஷ்டி படும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே இப்படிதான் சண்டை சச்சரவுகளாகவே நோய் நொடிகளாகவே இருக்கும். எப்பவுமே வந்துட்டு அந்த வீட்டில் வந்துட்டு மங்கள நிகழ்வே இருக்காது. ஒரு இருள் அண்டன மாதிரியே இருக்கும். தீய சக்திகளுடைய எதிர்மறை ஆற்றல்களுடைய ஆதிக்கம் தான் வந்துட்டு அதிகமாக இருக்கும் அந்த வீட்டில். அப்போ எப்படி நம்ம மகிழ்ச்சி இருக்கும்? சுத்தமாக மகிழ்ச்சிங்கிறதே இருக்காது, வெளிச்சமே இருக்காது. அதனால இந்த கண் திருஷ்டி போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எளிமையானதுங்க. கழிப்பு, அதாவது திருஷ்டி கழிப்பு முறையை பார்க்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா சாயங்காலம் போல ஒரு ஆறு மணிக்கு, அதாவது அந்தி சாஞ்சிரும் இல்லையா, ரொம்ப இருட்டும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இருக்கணுங்க. அந்த ஆறு மணி போல உங்களோட நிலைவாசலை கொஞ்சமாக திறந்து வச்சிருங்க. கொஞ்சம் உங்களுக்கு கொசெல்லாம் வராது அப்படின்னா நல்லாவே ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. அந்த நிலைவாசப்படிக்கும் கொஞ்சம் தள்ளி மண்ணால் செஞ்ச வந்துட்டு அகலமான ஒரு ப தட்டு மாதிரி இருக்கக்கூடியதோ அல்லது குண்டா மாதிரி இருக்கக்கூடியதோ மண்ணால் செஞ்சது, அதை வச்சு எருக்க இலையை பார்த்துருப்பீங்க, எருக்கல் இலை. அந்த பிள்ளையாருக்கெல்லாம் வந்துட்டு எருக்கஞ்செடியிலேருந்து அந்த பூவை பறித்து மாலையாக போடுவாங்க. அந்த எருக்கல் இலை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே முளைச்சிருக்கும். இந்த எருக்கை இலை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடியெல்லாம் அலைய வேண்டாங்க, ரோட்டு ஓரங்கள்லேயே நிறைய முளைச்சி கிடக்கும். அதுலேருந்து ரெண்டே ரெண்டு எருக்கல் இலை மட்டும் பறிச்சுக்கோங்க. அந்த எருக்கல் இலையை வந்துட்டு அந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த மண் பான் பா நம்ம மண் பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மண் பாண்டத்தில் வந்துட்டு அந்த எருக்க இலையை வச்சிருங்க. நிம் மேலே பார்த்த மாதிரி வச்சு இவ்வளோ செ இவ்வளோ பெரிய கற்பூரம் வாங்கிக்கோங்க. இந்த ஒரே ஒரு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டுக்கு, இந்த திருஷ்டி கழிப்பு முறைக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கற்பூரம் வாங்குறது மட்டும்தாங்க செலவு.
இவ்வளோ பெரிய கற்பூரம் வாங்கிக்கோங்க, நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கணும். இந்த கற்பூரத்தை வந்துட்டு அந்த எருக்கை இலை மேலே வச்சு கொளுத்தி விடுங்க. நீங்கள் அதை கொளுத்தி விட்டுட்டு நீங்கள் உள்ளே வந்துடுங்க, அல்லது வெளியே நின்னாலும் சரி. ஆனால் வந்துட்டு நிலைவாசப்படி கதவு திறந்துருக்கணும். கொசெல்லாம் நிறையா வருது அப்படின்னா கொஞ்சமாவது திறந்துருக்கணும். இந்த புகையெல்லாம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் போகணும். இந்த வீட்டுக்குள்ளே போகும் பொழுது கெட்ட எருக்கலையும் எருக்கையில கருவிடும் அந்த கற்பூரமும் சேர்ந்து அந்த புகையை உள்ளே கொண்டு போகும்போது எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் எல்லாமே அழிந்து நேர்மறை ஆற்றல்களை வந்துட்டு நல்ல சக்திகளையும் உருவாக்கி கொடுக்குங்க. எல்லாமே அந்த கற்பூரம் ஃபுல்லாகவே எரிஞ்சிடணுங்க. அந்த ஃபுல்லாக எரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த எருக்கலை ஏதாவது மிச்சம் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் தூரமாக ஒரு ஓரத்தங்களில் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கதவை சாத்திடுங்க. இப்படியே வந்துட்டு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. சண்டை சச்சரவுகளில் ஓயிற வரைக்குமே நீங்கள் பண்ணலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு வீட்டு மேலே. அதனால அந்த வீட்டில் வந்துட்டு கண்ணடி இருந்துச்சு, அதாவது வந்துட்டு கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னா நிம்மதியாக இருக்காதுங்க வாழ்க்கையில. எத்தனை பணம் செல்வ செழிப்பு இருந்தாலுமே மன நிம்மதி இருக்காது. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே வெறுப்பாயிடும், வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஒரு க நிலைமையில் ஆயிடும். அதனால இந்த வழிமுறையை பயன்படுத்தி பாருங்க. இந்த திருஷ்டி கழிப்பு முறைக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை வந்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு இல்லையா, அதனால தோல் சார்ந்த சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அதிகமாக வரும். இந்த உடல் உபாதைகள்லேருந்து வந்துட்டு நம்மளே தற்காத்து கொள்றதுக்கு தண்ணி குடிக்கிறது நீர்ச்சத்து நம்ம உடம்புக்கு அதிகப்படியாக தேவைங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. அது அது மட்டும் இல்லாமல் பறவைகளாகட்டும் அல்லது வந்துட்டு வெளியே இருக்கக்கூடிய விலங்குகளாகட்டும் தண்ணி வைங்க. உங்களுடைய கேட்டு பக்கத்தில், உங்களுடைய வீட்டுக்கு வெளியே கேட் நீங்கள் உபயோகப்படுத்தாமல் ஒரு பாத்திரங்களோ அல்ல டப்பாவோ வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கொஞ்சமாக மணல் போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. இந்த மணல் போட்டு தண்ணி ஊற்றி வைக்கிறது எதனால அப்படின்னா சில்லுன்னே இருக்கும், தண்ணி சூடாகாது. அதனால கொஞ்சமாக மணல் போட்டு அதில் தண்ணி நிறைய ஊற்றி வைங்க. இது போல் மேலே மொட்டை மாடியில் இடம் இருக்குது அப்படின்னா அங்கேயும் கொஞ்சம் த தண்ணி வைங்க பறவைகளுக்கு. இந்த வெயில் தாக்கம் நம்மளவே இந்த பாடாப்படுத்துதே, வாயில்லாத ஜீவன்களையும் பறவைகளையும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தண்ணி தாகத்தினால. அதனால இந்த ஒரு செயல் வந்துட்டு எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.